அதுக்கு இப்படி தான் கஷ்டப்பட வேண்டியிருக்கு. ஒரு நுங்கு கட்டுறதுக்கு எவனெல்லாம் பிடிச்சி தொங்க வேண்டியிருக்கு பாரு.
சாயடி
கத்தி என்ன கத்தி நீ கட்டுறோம். ஆடா ஆடா,
மூஞ்சில குத்தி தள்ளிடாத. நீ என்ன பவன மாதிரி ரெண்டு வச்சு கட்டியிருக்க?
அவ்வளோ பக்கத்தில் வாங்க மாப்பிள்ள. அவனை கூப்பிட்றா. டேய் நுங்கு கட்டில இங்கே வா. நுங்கு இல்லைன்னு சொன்னீங்க இங்கே பாரு.
எங்கள் ஊரில் நுங்கு.
வெயில் அடிக்கிற மழை தம்பி.
ஆமாடா, ஆனால் மழை காலத்துல வெயில் இப்படி அடிச்சா அப்போ நுங்கு வரத்தான் செய்யும்.
மாப்பிள்ள உனக்கு எனக்கு ஒரு போட்டி.
ஒரே இழுவையில் இழுத்து நுங்கை கீழே சாய்ப்பது.
ஆ மாப்பிள்ள மாப்பிள்ள உனக்கு எனக்கும் போட்டி சரியா?
சரி, ஆ
நூறுரூவா பெட்டு. நான் ஒரு இழுப்புல இழுத்தேன்னா நீ எனக்கு நூறுரூவா தரணும்.
நீ நூறுரூவா கொடு. சரி,
அப்படி நான் இழுக்கலையாக்க நான் உனக்கு நூறுரூவா தருவேன் சரியா?
நீ எனக்கு நூறுரூவா கொடு. சரி, நீ இழுத்துட்டீன்னா நீ எனக்கு நூறுரூவா கொடுத்துரு. நீ இழுக்கலைன்னா நான்
மாற்றி சொல்கிற, நான் ஒரு இழுப்பில் இழுத்துட்டேன்னா நீ எனக்கு நூறுரூவா தர்ற.
நூறுரூவா கொடுத்துரு.
அப்படி நான் இழுக்கலைன்னா நீ நூறுரூவா தரணும் சரியா?
நூறுரூவா கொடுத்துரு. என்ன மாப்பிள்ள,
எப்படினாலும் நூறுரூவா வந்தான் தரணும்.
நூறுரூவா எப்படி இருந்தாலும் நூறுரூவா எனக்கு தான் தெரியும்.
ஆ இழுக்கவா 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 இழுக்கவாடா.
ஆ இழு, ஆ இழுடா.
One two.
Two three. ஆ முடிச்சு தம்பி. இதுக்கு பேர் தான் ஒரு இழு.
ஆமாம், இழுக்கலைனாலும் நீ தான் நூறுரூவா தரணும்.
ம் புரியல. நூறுரூவா நீ தான் தரணும்.
இழுக்கலைனாலும் நீ தானே தரணும்.
என்ன வீடியோ ரெக்கார்டு இருக்குடி.
ஆமாம், நான் ஆறு ரெக்கார்டில் கரெக்டாக தானே இருக்குது.
இரு, இழுத்துட்டா இழுத்துட்டா நூறுரூவா.
நான் ஒரு இழுப்பில் இழுத்தாலும் நூறுரூவா நீ தான் தரணும்.
ஆஹா, எப்படி இருந்தாலும் நீ தான் எனக்கு நூறுரூவா தருவ.
இழுக்கலைனாலும் நூறுரூவா நீ தான் தரணும். அப்படி தான் நான் பேசியிருக்கேன். போடா.
சரி ரைட்டு.
ஆ
ஆ
ஐயோ
தம்பி, இப்போ கத்தி கம்பியெல்லாம் எடுத்து போட்டு இழுக்கிறடா.
மாப்பிள்ள சத்தியம்பா ஒரு முன்தோட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கேன். வேற பாரு விழும்பாரு, பொத்தக்குன்னு விழும்பாரு.
வீடியோவில் பார்த்துட்டு சிரிப்பாங்க எல்லாரும், பனை மரத்தில் ஏறாமல் கத்தி கம்பு வச்சு வெட்டுறாங்கன்ட்டு.
சரி இப்போ சரி அது முடிஞ்சிட்டு இப்போ இப்போ மாப்பிள்ள இப்போ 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 ஒரு இழுப்பில் விழுந்துருச்சுன்னா நூறுரூவா சரியா?
சரி, ஆ சரி நூறுரூவா.
இப்போ அதை அழிச்சிருவோம், அந்த ஆட்டையை அழிச்சிருவோம்.
சரி, இப்போ விழுந்துச்சுன்னா நூறுரூவா தந்துரு
நூறுரூவா இப்போ தர்றேன். ஓகே, நூறுரூவா கொண்டா.
தந்துரு தந்துரு. அசிங்கப்பட்டா
சரி புடி, சரி புடி. சேர்ந்து இழுத்தா தான்
எப்படி இருந்தாலும் என் கை வச்சாதான் நொங்கு கீழே வரும். அது வரைக்கும் பனை மரத்துல தான் இருக்கும்.
ரைட்டா. இதெல்லாம் சரிதான் ஆகும். ஆ ஒன் டூ த்ரீ. இல்லை ஒன் டூ. விழவே மாட்டேங்க மாப்பிள்ள. இரு மாப்பிள்ள,
மாப்பிள்ள அந்த இருக்குடா கொலை
கொலை இங்கே இருக்கிற தூக்கி மட்டையில் போட்டால் எப்படி மாப்பிள்ள விழு?
மட்டையில போட்டிருக்கான்டா இவன்.
ஆ one two.
one Two three. இரு இரு
ஏய் இருடா, கொலையிலேயே போட்டு வர நம்ம என்ன ஆளுக்க இந்த இருக்க.
இருடா, நான் இழுக்கிறேன்டா.
ஏ அப்படி இல்லை கூடாதா? அப்படி இல்லை, ரொம்ப சரியில்லை மாப்பிள்ள. ஒரே இழுப்புல தான் இழுக்கணும். ஆ ஒன் சேர்ந்து இழுக்கணும். ஒன் டூ தனியாக இழுக்கிறடா நீ.
டூ த்ரீ. சரிடா.
என்னடா டே. ஆ த்ரீ சொல்லும்போது இழுக்கணும்.
One Two three.
One two. என்னடா அப்போ இது கொலை இல்லையா?
ஏய் வந்துருச்சுடா.
மாப்பிள்ள இங்கே இருக்குடா கொலை.
மக்களே, இவன் கொலைன்னு சொல்லிட்டு பணம் மட்டையை போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கேன் இவ்வளோ நேரம். இவ்வளோ நேரம் நாங்கள் குறி வச்சது வேற நொங்கு. ஆனால் அவன் எந்த இதில் போட்டிருக்கேன் பாருங்க, கிட்டியில் போட்டிருக்கேன்.
இப்போ க குறி கரெக்டாக வச்சானா?
இவனை கூட்டிகிட்டு போனா
ஏய் முதல்ல கரெக்டாக தானே மாப்பிள்ள வச்சுருந்துருக்கேன். எப்படின்னா இப்போ ஒரே இழுப்பு இழுக்கு தப்பாக போட்டு. அரே அது நொங்கு தான் விடு.
ஆ போடு இல்லை.
இப்போ ஒரே இழுப்பு விழும்பாரு.
நான் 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 தான் நான் தான் நான் தான்
ஆ ஆ
இப்போ நான் கை வச்சிட்டேன்னா இப்போ விழுங்கும். One two three. டேய் டாரஸ் எங்கிட்டா நிற்க போட்டு நடக்கவும் செருப்பு போட்டு நைட்டு ஃபோன் பேசிட்டு சேர்ல கேட்க ஆர்வத்தில்
ம் ம் அருவாயை வெட்டு.
வரேன். வீடியோ எடுக்கும்போது தான் எல்லாத்தையும் பேசுவோம். சரி எப்போ நீ போயிட்டு வந்து வாங்கிக்க நொங்கு.
விட்றா விட்றா.
ஏ டாட் சோடியா இங்கே வாடா, நொங்கு தரேன்.
ஏய் இங்கே வா, சாடி ஓடியா
ஆஹா
இங்கே வா.
இந்த இருக்குடா, இந்த தண்ணியெல்லாம் அடிக்குது வருது அவரு. நான் எடு ஓடியா எடு, எடுத்து குடி.
கை மண்ணா இருக்கு.
நொங்கு குடிக்காம மண்ணு பரவாயில்ல. பாரு அப்பல வார நொங்கு, அழகான நொங்கு, அருமையான நொங்கு.
என்ன மச்சான்?
இந்தா குடி. ஏய் இந்தா குடி. ரொம்ப ஒரு வழி வீணாக்கியாச்சு.
மக்களே, இப்போ நான் உங்களுக்கு நுங்கு குடிக்கிறது எப்படின்னு சொல்லித்தர போகிறேன். முதலில் இந்த கட்டை விரலை எடுத்துக்கொள்ளவும்.
யாரும் பார்க்கல, பேசுகிறேன், யாரும் பார்க்கல.
இப்படி வச்சுக்கிட்டு ஒரே வீடியோவில் ரிலீஸ் ஆகலாம்.
இது எங்க இது எனக்கு மாப்பிள்ள.
ஏங்க,
சரி தனியாக குடி, பரவாயில்ல, தனியாக குடி.
ஆனால் அந்த மழை நேரத்தில் அடிக்கிற வெயிலுக்கு நுங்கு குடிக்கிறது இதமாக தான் இருக்குது உண்மையிலே. மழை காலம்னு சொன்னாங்க, ஆனால் எங்கள் ஊரில் வெயில் உருட்டு எடுத்துக்கிட்டு இருக்கு.
மழையவே காணும்.
சும்மா ஒரு ரெண்டு நாள் மழை பெஞ்சிட்டு ஓடி போயிருச்சு.
ம் நாளை ஏமாத்துறா.
சும்மா சொல்லக்கூடாது, எப்போவுமே வெயிலுக்கு நொங்கு இதமாக தான் இருக்குது.
ஆஹா ஆகா.
சும்மா தான் சொல்கிறேன்னு நினச்சேன், உண்மையிலே நொங்கு கிடந்திருக்கு. பரவாயில்ல, பாராட்டலாம் பிள்ளைய. கடைசி வரைக்கும் கேமராமேனுக்கு ஒன்றும் இல்லையா? பாவண்டா, அவனை பாக்க வச்சு குடிச்சிருக்கோம், வயிறு ஈறு வலிக்க போகுது.
இந்த கொலை கேமராமேன்.
சித்தப்பா ஒன்று
ம் இன்னொன்னா என்னம்மா அது குடிச்சிட்டியா?
ம் ம்
இந்த இன்னொன்று தரேன்.
இப்படி தான் நொங்கு குடிக்கணும்.
பெரியவங்க எனக்கு வேணும்.
ம்
பெரியவங்க.
சரி, உனக்கு பெரிய நொங்கா வெட்டி தரேன்.
யார் யாரெல்லாம் நொங்கு குடிக்கிறத மிஸ் பண்ணுறீங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பிடிக்கலைனாலும் ஷேர் பண்ணுங்க.
பிடிக்கலைனாலே லைக் பண்ணுங்கள்.
ம் பண்ணு பண்ணு.
என்ன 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 பண்ணு? கடுக்கா.
நொங்குடா கடுக்காவா? என்னடா
ஏய், அவனுக்கு மட்டும் ஒன்று கொடுக்குறேன், நமக்கெல்லாம் ரெண்டு மூணு சொல்கிறேன்.
பெரிய கண்ணுன்றா, பெரிய கண்ணு.
பாண்டா டாரஸ் சார், சின்ன பையன் ஏமாத்துறான்டா.
மத்த விதைக்கிறான் பாரு ஒன்மத்த. அவள் நொங்கு வெட்டுவில இந்த வெட்டு.
வெட்டினா குடிப்பேன், நல்லா குடிப்பேன் வெட்டினா. அதாவது என்றைக்குமே நம்மளாம் ஆக்கி சாப்பிட்ற சாப்பாடுங்க நம்மளாம் வெட்டி குடிக்கிற நுங்கும் உடம்புல சேராது, நிறையா சாப்பிட முடியாது. இந்த மாதிரி பக்கத்தில் ஒருத்தர் வெட்டி கொடுத்தாண்டா, பக்கத்தில் வீட்டில் ஒருத்தர் ஆக்கி கொடுத்தாண்டா நல்லா சாப்பிடலாம்.
இந்தா.
இந்த மாதிரி நொங்கு இடைவிடாத குடிச்சிக்கிட்டே இருக்கலாம், வயிறே நிறையாது. நாம் வெட்டி குடிக்கணும் அப்படின்னோம்னா வயிறு சீக்கிரத்தில் நிறைஞ்சிரும், குடிக்க இன்ட்ரெஸ்ட் வராது, எதுவுமே பண்ணாது.
மொட்டை ரொம்ப போடாதடா, போய்தான் வாடா. டேய் முறா வீடியோ முறா. எல்லாருக்கும் நாட்டா.
நண்பன்னாலே இப்படி, நண்பன்னாலே இப்படிதான், நண்பன்னாலே இப்படிதான்.
ஆ நண்பர் நண்பர் புது நண்பர் இவர் என்னைக்கு என்ன செய்வாருன்னு தெரியல. இந்த சிரிக்கிற
அவனுக்கு செய்கிற நொங்கெல்லாம் போயிட்டாங்க, செஞ்சுட்டாங்க.
வீட்டை விட்டு வெளியே வரணும்னா கரெக்டான ஐயாயிரத்தி எண்ணூறுபா.
அம்மா நொங்குமா
வீடியோ முடிச்சு
குடிங்க குடிங்க, நங்கிட்ட வச்சுட்டாங்கடா.
இப்போ இப்போ
வீடியோ முடிச்சிட்றா.
ஃபினிஷ்.
டாட்டா. டேய் திட்டுறா, வேணாம் முடுறா.
முடிச்சிட்டேன்.
அம்மா கொண்டாங்க.